வணக்கம் மக்களே, welcome to Oruvan Real Estate channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கர் டேம் பக்கத்துலேயே நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்க அக்ரிகல்ச்சர் லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் ரோட் பேஸ்லேயே இருக்குங்க. லேண்டுக்குள்ளே போகிற வழியில் மலையில் இருந்து தண்ணி போகிற வாய்க்கால் இருக்குது. அதுக்கு இவங்களே தனியாக நல்ல பெரிய பாலம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த லேண்டில் இருக்க வீடு, கிணறு, போர் அப்படின்னு எல்லாத்தையுமே வீடியோவில் கவர் பண்ணியிருப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடுக்கு வீடு ஒன்று இருக்குங்க. இதை நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், லேபருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆறு ஒரு டூலெட் போர்டு போட்டு இங்கே வர டூரிஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாக்கு மரம் எல்லாமே நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தர மாதிரியான ஸ்டேஜில் இருக்குங்க. சுமார் ஒரு 4000 பாக்கு மரங்கள் இருக்க இந்த லேண்டில் வருஷத்துக்கு 5 லட்சத்துக்கும் குறையாமல் அமௌண்ட் வந்துட்டு இருக்குங்க. ஹில் ஸ்டேஷனில் ஒரு ரிசார்ட் மாதிரி கட்டணும்னு லேண்டு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த லேண்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த இடத்த நேரில் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு ஒரு நாள் முன்னாடியே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கஸ்டமர் லேண்ட் பார்க்க வந்துட்டுருக்காங்க. இந்த லேண்டில் ஒரு பெரிய வட்ட வடிவ கிணறு மேலேயே தண்ணி இருக்க மாதிரி இருக்குங்க. இந்த கிணத்துக்கு 5 HP free சர்வீஸும் வாங்கி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா 2 போர் போட்டு வச்சுருக்காங்க. டேம், கிணறு, போர்னு நல்ல செழிப்பான லேண்டுங்க இது. இது போல் உங்களோட வீடு, மனை, Vivasaya nilam ஏதாச்சும் சேலாக ப்ரமோட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் லேண்டு வாங்கணும்னு தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த லேண்டை சுற்றியும் தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. எல்லா மரத்துலேயும் காப்பு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டுங்க இது. மண் பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண்ணுங்க. ஃப்யூச்சரில் இந்த பாக்கு மரத்தை எடுத்துகிட்டு வேறு ஏதாச்சும் பயிர் பண்ணணும்னு இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அங்கங்கே கொய்யா, வாழை போன்ற மரங்களும் வச்சுருக்காங்க.
சாட்டர்டே சண்டே லீவில் ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த லேண்டு வாங்கலாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே பைப் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ எந்த வித எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் இந்த லேண்டில் பண்ண தேவையில்லைங்க. இந்த லேண்ட் நம்ம Salem டிஸ்ட்ரிக்ட் புழுதிக்கோட்டை டேம்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரோட் பேஸ்லேயே இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 1 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தையில் விலை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்காப்புல இந்த லேண்டோட ஓனர். விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா லேண்ட் உரிமையாளர்கள் சொல்கிறத மட்டும் தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். நம்மளாக எதுவும் ஓனாக அப்லோட் பண்ணுறதில்ல. இடம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு Contact பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடு, மனை, Vivasaya nilam வாங்குவது விற்பது போன்ற தகவல் பற்றி அறிய நமது Oruvan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.